புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ராமபிரான். ராமபிரானுக்கு முக்கியமான ஆலயங்கள்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னாக்கா அயோத்தியில் தான் இருக்குது. ஆனால் அதுக்காக நீங்கள் அயோத்திக்கு போக வேண்டாம். தமிழகத்தில் முக்கியமான ஆலயங்கள்னு நான் ஒரு ரெண்டு சொல்கிறேன், அதில் பார்த்துக்கோங்க. மற்ற ஆலயங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது ராமபிரான் ஆலயம், அங்கவும் நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தன்று வணங்கலாம். நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் ராமர் அந்த கோயில் இருக்குது, ராமநாத சுவாமி. அந்த ஆலயங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தன்று நீங்கள் வணங்கலாம். ரெண்டாவதாக கும்பகோணத்தில் ராமநாத சுவாமி கோயில் இருக்குது. அந்த ராமநாத அதாவது பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு காட்சி, அதாவது கருவறையிலேயே அப்படி தான் இருப்பார் ராமர், சீதை வணங்க ஆஞ்சநேயர் வணங்குவது போல ஒரு காட்சி. அந்த ஆலயத்திலையும் நீங்கள் புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்கலாம்.